வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. Kamal Haasan, Simbu இவங்க ரெண்டு பேரும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய அது உள்ள நடிகர்கள் இருக்கிறாங்க. ஆனா பிரதானமா இவங்களை பத்தி தான் நிறைய தகவல்கள் வந்து வெளியில வந்துட்டே இருக்கு. இவங்களுக்காகவே, சிம்புக்காகவே கதையை நிறைய manirathnam அவர்கள் மாத்தினாரு அப்படின்லாம் ஏற்கனவே தகவல் வெளி வந்திருக்கு இல்லையா? அந்த thug life பத்தின ஒரு தகவல் தான் இந்த தகவல். வந்து இது வரைக்கும் நீங்க எங்கேயும் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் எங்கேயும் கேட்கல, இப்பதான் எனக்கு அந்த தகவல் கிடைச்சிது. பிரசாத்ல வந்து சென்னையில இருக்கிற பிரசாத் ஸ்டூடியோல ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அது என்னடா செட்டு அப்படின்னு சொன்னா ஒரு மரம் செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. என்னங்க மரம் செட்டு போறதெல்லாம் ஒரு செட்டாங்க நீங்க நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. வெளிநாட்டுல போய் வந்து ஷூட் பண்ணிருக்காங்க. அந்த ஷூட் பண்ணதனுடைய காட்சியினுடைய சில காட்சிகளை மறுபடியும் படமாக்க வேண்டியிருக்கு. அதுக்காக மறுபடியும் ஒரு வெளிநாட்டுக்கு அதே ஊருக்கு அதே மரத்தை தேடி நம்ம போவேனா, அந்த மரம் மாதிரியே இங்க ஒரு செட்டை போட்டுருவோம்னு சொல்லிட்டு பிரசாத் ஸ்டுடியோல அதே மாதிரி ஒரு மரத்தை செட்டு போட்டு அந்த மரத்து பக்கத்துல அந்த ஏரியாக்குள்ள ஒரு ஃபைட் சீன், ஒரு சண்டை காட்சியை எடுத்திருக்காங்க. அதுல வந்து கமலஹாசன் நடிச்சிருக்காரு. கமலஹாசன் தானே நடிக்கிறாரு, இது என்ன புது எக்ஸ்க்ளூசிவ் கேக்குறீங்களா? மரம் செட்டு போட்டது எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லும் போது கமலஹாசன் நடிச்சிருக்காருன்றோம்ல, கமலஹாசன் மாதிரியே ஒரு டூப் நடிச்சிருக்காரு. வெளிநாட்டுல இருந்து அந்த டூப்பை வர வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இது இந்த சண்டை காட்சியில ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சது வந்து simbu. ஏன்னா கமலஹாசனே நிறைய இடங்கள் வந்து டூப்பு தான் கமலஹாசனுக்கு பதிலாக நடிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு பதில் வந்து simbu என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இல்ல இல்ல நான் வந்து நானே ரிஸ்க் எடுத்துக்கிறேன், நானே நடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி simbu வந்து டூப்பெல்லாம் வேணாம் சார், நான் ஏன்னா நான் வந்து எனக்கு ரொம்ப ரசிச்சு நான் இந்த படத்தை பண்றேன், அதனால நானே நடிக்கிறேன்னு சொல்லி நிறைய ரிஸ்க் எடுத்து இந்த படத்துல வந்து அவர் அந்த சண்டை காட்சியெல்லாம் பிரம்மாண்டமா மிரட்டி இருக்காரு. இந்த thug life வந்து நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், யாருக்கு லைஃப் கொடுக்குதோ இல்லையோ நம்ம சிம்புக்கு ஒரு பெரிய லைஃப் இதுல கிடைக்கும். சிம்புவோட வாழ்க்கையே இது வந்து கண்டிப்பா வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமாக அவருக்கு அமையும் அப்படின்றது தான் பெரிய விஷயம். இது மட்டும் இல்லைங்க, இந்த சண்டை காட்சியில மட்டும் இல்ல, சிம்புக்கு தொடர்ந்து பல விஷயங்கள் தக் லைஃப்ல வந்து அவருக்கான அந்த போர்ஷன்ஸ் எல்லாத்துலயுமே ஆன் டைம்ல போய் அட்டண்டன்ஸ் போட்டிருக்காரு. கூடவே நின்று எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருக்காரு. ஒரு நாள் கூட அவரால் இந்த ஷூட்டிங் லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு தக் லைஃப்ல மிகப்பெரிய ஆச்சரியத்தை simbu ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. manirathnam வந்து மிரண்டு போயிருக்காரு. ஏன்னா சிம்புவை வச்சு நம்ம படம் பண்ணும்போது நிறைய தகவல்கள் முன்னாடி வந்த மாதிரிலாம் simbu இருப்பாருலாம் நினைச்சு பார்த்துருக்கலாம் ஒரு வேளை மேபி. ஆனா அவர் அப்படிலாம் கிடையாது, நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி, நான் பல முறை simbu நான் மாறிட்டேன்னு சொல்லி அவர் மாறவே இல்லை. ஆனா இந்த படத்துல அவரு வந்து நிஜமாவே மாறிட்டார் நம்புங்கப்பா அப்படின்ற மாதிரிதான் சூழ்நிலைகள் இருந்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாம இந்த படம் நம்ம சொன்ன மாதிரி சிம்புக்காகவே அந்த கதையில நிறைய விஷயத்த எடுத்துட்டு போயிருக்காரு. கமலஹாசனுக்கு எவ்வளவு தூரம் ஒரு வெயிட்டேஜ் இந்த படத்துல இருக்கோ அதுல கொஞ்சம் கூட குறையாத மாதிரி சிம்புக்கு வந்து காட்சிகள் வச்சிருக்காங்க. அந்த காட்சிகளுக்கு ஏத்த மாதிரி simbu வந்து தன்னை டெடிகேட் பண்ணி மணி சாருக்காக நிறைய விஷயத்த அவர் வந்து இறங்கி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து பெரிய பேர் தானே கிடைக்கும். ஏன்னா வந்து ஃப்ரேம்ல வரப்போறவர் வந்து சிம்புவும் கமலஹாசனும் அதுல நடிக்கிற நடிகர்கள் மட்டும்தான். இயக்குனருக்கு பேர் கிடைச்சா கூட நடிகர்களுக்கான பேர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் இல்ல, அது வந்து ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. தக் லைஃப்ல வந்து அவருடைய போர்ஷன்ஸ் வந்து முடிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சிம்புவோட போர்ஷன்ஸ் கம்ப்ளீட்டா முடிச்சு கொடுத்துட்டாங்க. இப்ப இன்னும் வந்து சில விஷயங்கள் மட்டும் எடுக்க வேண்டியிருக்கு, அது இருந்தா தக் லைஃபே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த படத்துக்கு இவர் வந்து simbu ஒரு பக்கம் வந்து படப்பிடிப்புல கரெக்டா இருக்காரு, அப்புறம் இந்த விஷயங்களை கரெக்டா இருக்காரு, அவருடைய ப்ரீவியஸ்ல இருந்த மாதிரியானலாம் அவர் கிடையாது அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிற மாதிரியே நிஜ வாழ்க்கையிலும் சில விஷயங்களை அவர் வந்து வெளியில சொல்லாம சில விஷயத்த பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. சமீபத்துல ஆந்திராவில பயங்கரமான இந்த மழை வெள்ளம் வந்தப்ப வந்து இவர் வந்து சில லட்சங்களை வந்து அங்க கொடுத்துருக்காரு. அந்த காசு கொடுத்த விஷயம் முன்னாடியே கொடுத்துட்டாரு. இந்த மழை வெள்ளம் வந்த உடனே கொடுத்துருக்காரு. அது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. பவன் கல்யாண், துணை முதல்வராக இருக்கிற பவன் கல்யாண் வந்து ஒரு நன்றி தெரிவிச்சு ஒரு விஷயம் போடும்போது தான் அடடே simbu வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. அது தெரிய வந்த உடனே இப்ப எல்லாரும் வந்து பரவாயில்லையே simbu வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் பாராட்டினாங்க. இன்னொரு சாரார் அதுல ஒரு குறை கண்டுபிடிக்கலாமான்னு கண்டுபிடிச்சு என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல அவர் வந்து அங்க ஏதோ ஒரு படத்துக்கு ஒரு பாட்டு பாடினாரு, இல்ல அங்க ஏதோ ஒரு படத்துல அவர் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு, அதற்காக கொடுக்கப்பட்ட சம்பளத்தை அவர் அப்படியே கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கிளப்பி விட்டாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாதுங்க. simbu தன்னுடைய தனக்கு தான் வைத்திருந்த இங்க மற்ற படங்கள் நடிச்ச காசுல இருந்து அவர் அதை நிதியாக நன்கொடையாக கொடுத்திருக்காரு. அதுதான் வந்து நம்ம விசாரிக்கும் போது கிடைத்த தகவல். எதனால சிம்புனாவே ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு மனுஷனை ஃப்ரீயா விட்டாதானே என்ன பண்ணாலும் அதுல வந்து நீங்க முன்னாடி கட்டையை போட்டுக்கிட்டே இருந்தா எவ்வளவுதான் தாங்க முடியும். அதனால simbu வந்து பழைய மாதிரி இல்லை, இனிமே அவர் வேற வேற விஷயங்களோட தான் அவர் வந்து படங்கள் பண்ணுவாரு அப்படின்றது இருக்குல்ல. இந்த படம் நம்ம சொன்ன மாதிரி thug life அவர் கேரியர்ல புதுசா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. நம்மளும் அதுக்காக தானே காத்துட்டு இருக்கிறோம். thug life வந்து எப்போ வரப்போகுது அப்படின்ற மாதிரி உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம மீண்டும் வேறு ஒரு விஷயத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.